ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வேறிருந்து நிற்கிறேனடி அத்தியாயம் 66. சஸ்தி பயந்தபடியே தான் நடந்தது. நறுமுகையும் நாகராஜனும் மகளை தங்களுடன் கூட்டி போகிறோம் என்றார்கள். வேண்டாம், இங்கே நர்ஸ் மற்ற மருந்து மாத்திரை எல்லாம் இருக்கு, இந்த வசதி அங்கே இருக்காது என்றான். ஏன் நாங்கள் வசதி இல்லாதவங்கன்னு குத்தி காட்டுறீங்களா என்று நறுமுகை அலம்பல் பண்ண, அப்படி இல்லைங்க, தேனு ரொம்ப வீக்காக இருக்கா, அவ கூடவே 24 மணி நேரமும் ஒரு ஆள் இருக்கணும். இத்தனை மாதங்கள் நான் அவ கூடவே இருந்துட்டேன், இப்போ நான் விட முடியாதுங்க என்றான். எங்களுக்கு தெரியாம என் பெண்ணை இப்பவும் ஏமாத்தி குடும்பம் நடத்தி உங்களோட வச்சுக்கிட்டீங்க. இப்பவும் அவளை ஆபத்தான நிலைமையில தான் வச்சிருக்கீங்க. ரெட்ட குழந்தை, அவ எப்படி தாங்குவா என்று நறுமுகை பேச, என்ன நறுமுக புரியாம பேசுற? ரெட்ட பிள்ளை வேணும்னு அவரா கேட்டாரு? அதெல்லாம் கடவுள் கொடுக்கறது. தம்பி எப்படி இருந்தாலும் தலைப்பிரசவம் அம்மா வீடு தான் பார்க்கணும், அதனால் நாங்கள் கூட்டிக்கிட்டு போகிறோம் என்றார் அமைதியாக அமைதியாக தெய்வானை. தேனுஷா, மாமா ப்ளீஸ் மாமா, எனக்காக அம்மாவும் என்னை வச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, தப்பு இல்லையே என்று சொல்ல, இதை சஸ்தி எதிர்பார்த்தே இருந்தான். இனி அவன் என்ன சொல்ல முடியும்? இப்போ தேனுஷா இருக்கும் நிலையில் அவளுக்கு எந்த கவலையும் கொடுக்கக்கூடாது. சரி, ஆனால் உடனே கிளம்ப வேண்டாம், வாடகைக்காரை அனுப்பிடுங்க. தேனுஷா அழுங்காமல் குலுங்காமல் மலை இறங்கி வீட்டிற்கு போகணும், அதற்கான ஸ்பெஷல் வண்டி ஏற்பாடு பண்ணுறேன் என்றான். பிடிக்கலை என்றாலும் ஒத்துக்கொண்டார்கள். தேனுஷா கூடவே பார்வதி அம்மா வருவாங்க என்று சொல்லிவிட்டான். அவங்க எதுக்கு, நானே என் மகளை பார்த்துக்குவேன் என்றார் நறுமுகை வீம்பாக. அது தெரியும், ஆனாலும் நீங்கள் அசந்த நேரம் அவங்க பார்த்துக்குவாங்க என்றான். தெய்வானைக்கு அவன் சொல்வது சரி என்று பட்டது. நறுமுகையை அடக்கிவிட்டார். தேனுஷா ஸ்பெஷல் வண்டியில் மருத்துவ உபகரணங்கள், மருந்துகள் என அனைத்தும் கொடுத்து அனுப்பினான். போகும் முன் அறைக்கு வந்த தேனுஷா கணவனை வாகாக அணைத்து முத்தமிட்டாள். கனி, என்னால் உன்னை விட்டுட்டு எப்படி இருக்க முடியும்? அன்னைக்கு நீ மட்டும் இருக்கும்போதே என்னால் முடியலை, இப்போ என் ரெண்டு பிள்ளைகளையும் சுமந்துக்கிட்டு போறாய். என்னை நினச்சி பாருடி.
வேறிருந்த மரமா நிற்கிறேனே, என் பிடிமானம் நீதாண்டி. நீ என் கூட வரும் வரை அப்படித்தான் வேறறுந்து நிற்பேண்டி என்றான். என்னை ஏமாற்றாமல் வந்துடுடி. எனக்கு இப்பவும் உன் அம்மா அப்பா மேலே எனக்கு நம்பிக்கையே இல்லைடி என்றான். அவன் வருத்தம் புரிந்தது. பத்திரமாய் மனைவியை அனுப்பிவிட்டு வேறிருந்து நின்றான். நறுமுகை பம்பரமாய் தான் சுற்றினார். என்ன பண்றது? ரெண்டு பெண்களும் கர்ப்பமாக இருப்பதால் அவர்களை கவனிப்பதே பெரிய வேலையாக இருந்தது. இல்லை இல்லை, தேஷ்வியை கவனிப்பதுதான் பெரிய வேலை. மசக்கை அவளை போட்டு படுத்தியது. தலை நிமிர முடியலை, ஒரே வாந்தி. பார்வதி தேனுஷாவின் அறையை அவளுக்கு ஏற்ற மாதிரி அவர்கள் கொண்டு வந்த மருந்துகள் வைப்பதற்கான மினி ஃப்ரிட்ஜு, மற்ற கருவிகள் அனைத்தும் இருந்தது. சொல்லப்போனால் பார்வதி அம்மா மிக மிக அனுபவம் வாய்ந்த நர்ஸ். அவரே எல்லாம் செய்து விடுவார். நறுமுகையை தேஷ்வி நகர விடலை. அவரால் இரண்டு பெண்களுக்கும் சமைத்து கொடுப்பதே பெரிய வேலையாக இருந்தது. தேஷ்வி விட்டால்தானே. இதில் தேஷ்வி மாமியார் நேற்று மருமகளை பார்க்க வந்தவர் பெரிய பணக்காரி என்று அந்த மகளை பார்த்துக்கிட்டு என் மருமகளை பார்க்காம விட்டுறாதீங்க. கர்ப்பமாக இருக்கிற ரெண்டு பெண்களை ஒரே வீட்டில் வச்சுக்க கூடாது. இது கூட தெரியாதா உங்களுக்கு? என் மருமகளை விட்டுட்டு நீங்கள் போய் உங்கள் மகளை கூட்டிட்டு வந்திருக்கீங்க. அதுவும் புருஷன் கூட யாருக்கும் தெரியாமல் கள்ளத்தனமாக குடும்பம் நடத்தி பிள்ளை உண்டானவளை என்று சொல்ல, என்ன இப்படி பேசுறீங்க? நாக்கில் நரம்பு இல்லாமல் நீங்களே சொன்ன மாதிரி அவ புருஷன் கூட தானே வாழ்ந்தா. இதில் என்ன தப்ப கண்டீங்க? வாய் இருக்குன்னு பேசக்கூடாது. வேணும்னா உங்கள் மருமகளை நீங்கள் கொண்டு போய் வச்சு பார்த்துக்க வேண்டியது தானே என்று தெய்வானை சத்தம் போட, அந்த அம்மா அதைவிட சத்தமாக, நாங்கள் ஏன் பார்க்கணும்? இது தலை பிரசவம், அம்மா வீடு தான் பார்க்கணும். என் மருமகள் தானே முதலில் இங்கே வந்தா. நீங்களும் பெரிய மனுஷி தானே. என் மருமகள் சின்ன பொண்ணு, ஒரே வீட்டில் ரெண்டு கர்ப்பிணி பெண்கள் இருக்கக்கூடாதுன்னு தெரியாதா உங்களுக்கு? அப்படி இருந்தா கண்ணடி படும். அப்புறம் என் மருமகளுக்கும் பேரப்பிள்ளைக்கும் ஏதாவது என்றால் நான் சும்மா இருக்க மாட்டேன், ஆமா சொல்லிவிட்டேன் என்று சத்தம் போட்டுவிட்டு சென்றார். தேனு அழுது விட்டாள். நாகராஜனுக்கு சங்கடமாக போனது. அவருக்கு இரண்டு பெண்களுமே முக்கியம். யாரை விட முடியும்? இருவருக்குமே இது தலைப்பிரசவம். தாய் வீடுதான் பார்க்கணும். தம்பி, உன் சம்மந்தி சரியில்லை. சின்ன குட்டி ரொம்ப வீக்கா வேற இருக்கு. மாற்றி மாற்றி ஏதாவது அந்த பிள்ளைக்கு வருது. இனி நீயும் உன் பொண்டாட்டியும் எவ்வளவு பார்த்தாலும் அந்த அம்மா குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். அவங்க சொல்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. ரெண்டு பொண்ணுங்களும் ஒரே இடத்துல இருக்கக்கூடாது. இப்போ என்ன செய்ய போறீங்க?
என்று கேட்க அவர்களால் என்ன சொல்ல முடியும்? தேஷ்வி தான். அம்மா, நான் என் புருஷன்கிட்ட பேசுகிறேன் என்றாள். என்னடி சொல்கிற? அவர் எப்படி உன்னை பார்த்துக்க முடியும்? அதுவும் அவர் ஹைதராபாத்தில் இருக்காரு. அங்கே வச்சு உன்னை பார்த்துக்க முடியலைன்னு தானே இங்கே கொண்டு வந்து விட்டுட்டு போனாரு. இப்போ நீ அங்கே போனாலும் அவர் காலையில் 8 மணிக்கு போனால் ராத்திரி 8 மணிக்கு தான் வருவார். நீ மட்டும் தனியாக அங்கே என்ன பண்ணுவாய் என்றார் தாயாக. அப்புறம் என்ன பண்ணுறது? அக்காவுக்கு ரெட்டை குழந்தை. வரும்போது நல்லா மினுமினுன்னு இருந்த அக்கா இந்த 15 நாளில் எப்படி சோர்ந்து போச்சுன்னு பாருங்க. வீம்புக்கு கூட்டிக்கிட்டு வந்து அக்காவை கஷ்டப்படுத்துறீங்க. இந்த 15 நாளில் அக்காவுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க? எல்லாம் அந்த பார்வதி அம்மா தான் பார்க்குறாங்க. எதுக்கு வீணா பிடிவாதம் பிடித்து என்னையும் பார்க்க முடியாமல் அக்காவையும் பார்க்க முடியாமல் கஷ்டப்படுத்துறீங்க? என் மாமியார் பொல்லாதவங்களா இருக்காங்க. இல்லைன்னா நான் என் மாமியார் வீட்டுக்கே போயிடுவேன். உங்களுக்கு தொல்லையா இருக்க மாட்டேன் என்றாள். அவ்வளவுதான். நறுமுகை அழுது விட்டார். ஏண்டி இப்படி பேசுகிற? எனக்கு 2 பேரும் தான் வேணும் என்றார். நாகராஜன் விழி பிதுங்கி போனார். அவரிடம் பல உறவுகள். 2 கர்ப்பிணி பெண்ணை ஒரே வீட்டில் வச்சுக்காதீங்க, அதுவும் இரட்டை பிள்ளை என்பது சாதாரணம் இல்லை என்றார்கள். வீம்பாக கூட்டி வந்த பெரிய மகளை அனுப்ப முடியாது. சின்ன மகளின் மாமியார் பக்கத்து ஊர்தான். தலை பிரசவம் நீங்க தான் பார்க்கணும். என் மருமகளை ஒழுங்கா பார்க்கலைனா அப்புறம்ல இருக்கு, நான் யாருன்னு அப்புறம் தெரியும்னு வீம்பா சண்டை போட தயாராக இருக்காங்க. இப்போ என்ன பண்ண முடியும்? இந்த டென்ஷனில் அன்று நறுமுகை மயங்கி விழுந்தார். அவ்வளவுதான், வீடே அமளி துமளிப்பட்டது. நல்ல வேளை பார்வதி அம்மா தன்னால் ஆன முதல் உதவி செய்து நாகராஜன் கூட அனுப்பி வைத்தார். அங்கே மருத்துவர், உங்களுக்கு பிளட் ப்ரெஷர் இருக்கு, நீங்கள் ரொம்ப ஓய்வாக இருக்கணும், டென்ஷனே ஆகக்கூடாது என்றார்கள். தனக்கு ப்ரெஷர் என்று கேட்டவுடனே நறுமுகை பயந்து போனார். வீட்டிற்கு வந்த பிறகும் அவர் தெளியலை. உதவிக்கு தெய்வானை தான் இருந்தார். பாவம், அவர் எல்லாரையும் விட மூத்தவர். அவரால் என்ன செய்ய முடியும்? பார்வதி தேனுஷாவை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டாள். இங்கே நடக்கும் அனைத்து விஷயங்களும் அவர் மூலம் சஸ்திக்கும் குருபரனுக்கும் சென்றது. அடுத்த 4 நாளில் நறுமுகை மயங்கி விழுந்தார். உடனே தெய்வானை மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்தார். ஸ்ட்ரோக் என்றார்கள். பார்வதி மூலம் கேள்விப்பட்ட சஸ்தி அந்த மருத்துவமனை டாக்டரிடம் பேசி உடனே என்ன செலவு வந்தாலும் பார்க்கச் சொன்னான். அடுத்த 4 மணி நேரத்தில் ஸ்ட்ரோக்கிற்கான மருந்தும் டாக்டரும் மும்பையில் இருந்து தனி ஹெலிகாப்டர் மூலம் வந்து இறங்கினார்கள். சிகிச்சை நல்ல விதமாக நடந்தது. அதுவரை வீட்டில் 2 பெண்கள் வேலைக்கு சேர்த்தான் தெய்வானை மூலம்தான். என்னதான் உடனே வைத்தியம் பார்த்தாலும் அவர் முழு ஓய்வில் இருக்க வேண்டும் என்றார்கள் டாக்டர்கள்.
5 நாளில் நறுமுகை வீட்டிற்கு வந்துவிட்டார். அன்றே குருபரன், சௌந்தரம், சஸ்திக் மூவரும் அவரை பார்க்க வந்தார்கள். இப்ப நறுமுகையால் எதுவும் பேச முடியலை. மருமகன் சமயத்தில் செய்த உதவியால்தான் அவரால் இப்ப லேசா அறைக்குள்ளேயாவது நடமாட முடிகிறது. அதுவும் துணையுடன் தான். அப்படி இருக்க இனி தான் வீம்பு பிடித்து என்ன ஆகப் போகிறது என்று அமைதியாக இருந்தார். நாகராஜனுக்குத்தான் சங்கடமாக இருந்தது. ஆனால் குருபரனுக்கு அப்படியெல்லாம் இல்லை. கலகலப்பாக பேசினார். ஏமா தங்கச்சி கவலைப்படுற? உனக்கு ஆண் பிள்ளையா மருமகனை எடுத்துக்க, எனக்கு மகளா எங்க வீட்டு மகாலட்சுமியை கொடுத்துடு என்றார். முடியாது என்று சொல்லும் நிலையில் இப்ப நறுமுகை இல்லை. எனவே உங்க விருப்பம் போல கூட்டி போங்க என்றார் அவர் வாயால். ஒரு மாதத்திற்கு முன்பு சஸ்தி அத்தனை கெஞ்சிய போது முடியாது என்று மகளை வீம்பாக கூட்டி வந்தார். இப்ப தன்னால் மகளை பார்த்து கொள்ள முடியலை என்ற குற்ற உணர்வில் பேசினார். சௌந்தரம், கவலைப்படாதீங்க, நாமெல்லாம் ஒரே குடும்பம்தான். யார் யார் கூட இருந்தாலும் உங்க மக மருமகன்தான் என்று நறுமுகையை தேற்றினார். குருபரன் மருமகளை கண்டு கைகூப்பி, தாயி நீ என் வீட்டோட வந்துரு தாயி, உனக்காகத்தான் நான் இத்தனை நாள் காத்திருந்தேன் என்றார் தழுதழுத்த குரலில். மாமா, ஏன் மாமா இப்படி பேசுறீங்க? எப்பவும் நான் உங்க மருமகள் தான் என்றாள். சௌந்தரம் மருமகளை விட்டு நகரவே இல்லை. தேனுஷா சோஃபாவில் அமர்ந்து இருக்க இருபுறமும் மாமனார் மாமியார் இருந்து பேசிக்கொண்டிருக்க தரையில் கீழே அமர்ந்து மனைவியின் காலை தன் மடியில் தூக்கி வைத்து பார்வதி அம்மா கொடுத்த வெந்நீர் பையை மெல்ல மெல்ல அவள் காலில் வைத்து ஒத்தடம் கொடுத்தான் சஸ்தி. பார்வதி அம்மா சாப்பாடு கொண்டு வர சௌந்தரம் வாங்கி, என் கையால் நீ சாப்பிட்டு எம்புட்டு நாளாச்சு, சாப்பிடுத்தா என்று பரிவாக ஊட்டி விட்டார். இதையெல்லாம் ஆ என்று வாயை பிளந்தபடி தேஷ்விகா பார்த்தாள். என்னடி பார்வை என்றாள் தெய்வானை. இப்படியும் என் அம்மா அப்பாவுக்கு சம்மந்தி, என் மாமியாரும் சம்மந்தி தான் என்றாள் வெறுப்பாக. அடியே, உன் மாமியார் மேலே எந்த தப்பும் இல்லை, உண்மையை சற்று உரக்க சொல்கிறாங்க, மற்றபடி அவங்க பொல்லாதவங்க கிடையாது. உன் மாமியார் இவங்க மாதிரி அனுசரணையாக இருந்தா உன் அம்மா அப்பா தேனுவ அவ புருஷனோட சேர விடுவாங்களா சொல்லு என்று குறும்பாக பார்த்து கேட்க, அத்தையை உற்று பார்த்த தேஸ்வி, அத்தை எனக்கு புரிஞ்சு போச்சு, இதெல்லாம் உங்க பிளானா என்று கேட்க, சத்தமாக சொல்லாதடி, நான் தேனுவ அவ புருஷனோட சேர்க்க நினச்சி உன் மாமியாரை கூட்டு சேர்த்துக்கிட்டு ஏதோ செய்ய போய் உன் அம்மா இவ்வளவு பூஞ்சையா இருப்பான்னு நான் நினைக்கலடி என்றார் வருத்தமாக.